Hi friends, good morning, welcome to my channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்கப்பா? எல்லாருக்கும் ஹாப்பி சண்டே. இன்றைக்கி எல்லாம் சண்டேவை நல்ல மாதிரியாக என்ஜாய் பண்ணுங்கள். நாங்கள் வந்து இன்றைக்கி எதுவும் நான்வெஜ் எல்லாம் செய்ய முடியாது. எங்கள் மூத்தாரோட பையன் இறந்துட்டதுனால நாங்கள் காரியம் முடிகிற வரைக்கும் நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. வியாழக்கிழமை தான் காரியம் ஈரோட்டில். அதனால் இன்றைக்கி வந்து வெறும் வெஜ்ஜு தான் செய்ய போகிறேன். அடைக்கு ஊற வச்சுருக்கேன். தம்பி வந்து மஷ்ரூம் கேட்டான், மஷ்ரூம் கிரேவி வேணும்னு சொன்னான். அதனால் மஷ்ரூம் வாங்கிட்டு வர போயிருக்கான். இப்போ நான் வந்து அதுக்குள்ளே அடைக்கு ஊற வச்சோம் இல்லையா, அதை அரைக்கணும். வாங்க பார்க்கலாம். இதில் நான் என்னென்ன போட்டிருக்கேன்னா, புழுங்கரிசி நான் போடலை, பச்சரிசி மட்டும் ஒரு கிளாஸ் போட்டு உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, துவரம் பருப்பு போட்டிருக்கேன். அவ்வளோதான் போட்டிருக்கேன். இது வந்து இப்போ அரைச்சிக்கலாம். நம்ம மிளகா மட்டும் போட்டு அரைப்பேன். காஞ்ச மிளகாவும் உப்பு மட்டும் போட்டு அரைப்பேன். சாஃப்டாக நல்லா வரும் அடை. இருங்க, அரைச்சிட்டு வந்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், மாவு அரைச்சாச்சு. இப்போ வந்து இதில் என்ன போட்டிருக்கேன்னா, பெருங்காயம் கொஞ்சம் போட்டிருக்கேன், உப்பு, சீரகம் போட்டு கலக்கியிருக்கேன். அவ்வளோதான். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கடுகு, வெங்காயம் அதெல்லாம் வணக்கி போட்டு கூட நீங்கள் சுட்டுக்கலாம். ஆனால் எனக்கு அப்படி சுடுறது பிடிக்கிறதில்ல. அதனால நான் வந்து இப்படியே தான் சுட போகிறேன். கொத்தமல்லி கருவேப்பிலை மட்டும் கொஞ்சம் கிள்ளி போட்டுக்க போகிறேன். இதில் என்ன போட்டிருக்கேன் திருப்பி நான் சொல்கிறேன் பாருங்கள். ஒரு கிளாஸ் பச்சரிசியும், ஒரு அரை கப்பு துவரம் பருப்பு, ஒரு அரை கப்பு கடலப்பருப்பு, ஒரு கால் கப்பு உளுத்தம் பருப்பு. அவ்வளோதான் நான் போட்டு ஊற வச்சுருக்கேன். நான் வந்து புழுங்கரிசியெல்லாம் நான் போடலை. இதை சுட்டுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக வரும் தோசைன்னு சொல்லிட்டு. வெயிட் பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம மஷ்ரூம் கிரேவி பண்ண போகிறோம். அதுக்கு எப்படி சிம்பிளாக செய்ய போகிறோன்றதை பாருங்கள். ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கோங்க. பாண்டல் வச்சுட்டு எண்ணெய் காயட்டும். இதுக்கு வந்து வேறு எந்த பொருளுமே தேவையில்லை. பட்டை, லவங்கம், அந்த மாதிரி மசாலா ஐட்டம்லாம் எதுவுமே தேவையில்லை. அவ்வளோ சூப்பராக இருக்கும். சிம்பிளாக நம்ம செய்ய போகிறோம். அதுவும் சீக்கிரமாக செய்ய போகிறோம். இன்றைக்கி தம்பி மஷ்ரூம் கேட்டால் இன்றைக்கி மஷ்ரூமே கிடைக்கல. எங்கெங்கேயோ போய் அலைஞ்சு வாங்கிட்டு வந்திருக்கான். அதான் நம்ம என்றைக்காவது முக்கியமாக ஒரு விஷயம் தேடும்போது அவ்வளோ சீக்கிரம் நம்மளுக்கு கிடைக்காது. எல்லா விஷயமே அப்படி தான் இருக்குன்னு வச்சுக்கோங்க. பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு 4 வெங்காயம், பெரிய வெங்காயம் அறுத்து வச்சுக்கோங்க. சின்ன சின்னசாக அறுத்து வச்சுக்கோங்க. 4 வெங்காயம் கரெக்டாக இருக்கணும். 4 இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும் கிரேவிக்கு. 4 வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு இது நல்லா வணங்கட்டும். இருங்க, கொஞ்சம் நல்லா வணங்கட்டும். வெங்காயத்துக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் சீக்கிரமாக வணங்கும். வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இதுவும் கொஞ்சம் நல்லா வணங்கட்டும். வேறு எந்த மசாலுமே இல்லாமல் ரொம்ப சீக்கிரமாக, ரொம்ப டேஸ்டியாக, சிம்பிளாக எப்படி செய்கிறதோன்றதான் பார்க்க போகிறோம், பார்த்துட்ருக்கோம் நம்ம.
வெயிட் பண்ணுங்க, இது கொஞ்சம் வணங்கட்டும். வெங்காயம் வணங்கிடுச்சு. ஒரு 2 தக்காளி அறுத்து வச்சுருக்கோம், அதையும் போட்டுடலாம். அதையும் போட்டு கொஞ்சம் நல்லா வணங்கட்டும். இப்போ வெங்காயமும் தக்காளி இஞ்சி பூண்டெல்லாம் நல்லா வணங்கிடுச்சு. இப்போ வந்து பாருங்கள், வெறும் இந்த மசாலா தான், மிளகாத்தூள், தனியாத்தூள், மஞ்சள் தூள், வேறு எதுவுமே கிடையாது. பட்டை லவங்கம், கரம் மசாலா அதெல்லாம் எதுவுமே நான் போடலை. இப்படி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் நல்லா வணங்கிடுச்சு. வணங்கின வாட்டி இந்த தண்ணி கொஞ்சம் ஊற்றிடலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ மசாலா நல்லா கொதிக்குது. நம்ம இந்த மஷ்ரூமை போட்டுக்கலாம். மஷ்ரூமை போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கலக்கிடுங்க. அவ்வளோதான். இது ஒரு 10 நிமிஷம் கொதிச்ச வாட்டி நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிற மிளகையும் சோம்பு மட்டும் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம். அதை மேலே தூவிட்டு இறக்கிட்டா மஷ்ரூம் கிரேவி சூப்பராக சிம்பிளான கிரேவி ரெடி ஆகிடும். வெயிட் பண்ணுங்கள் ஒரு 5 நிமிஷம். இங்கே பாருங்கள், ரெடி ஆகிடுச்சா? இப்போ என்ன பண்ணலான்னா, நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, சோம்பும் மிளகும் மட்டும் இதை அப்படியே போட்டுவிட்டுருவோம். அவ்வளோதான், முடிஞ்சு. சூப்பரான பெப்பர் மஷ்ரூம் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடை தோசையும் ஊற்றிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கிரேவி ரெடி ஆயிடுச்சு. மஷ்ரூம் கிரேவி பாருங்கள், பெப்பர் மஷ்ரூம் கிரேவி சூப்பராக சிம்பிளாக செஞ்சு முடிச்சாச்சு. பாருங்கள், அடை தோசையும் ஊற்றியாச்சு. நான் வந்து எனக்கு வேணும்னு கடலக்கொட்டை சட்னியும் கொஞ்சம் அரைச்சிருக்கேன். வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் எப்பயுமே சிம்பிளாக இருக்கிற டிஷ் தான் நான் போடுவேன். ரொம்ப ஹெவியாக செய்கிறதெல்லாம் போட மாட்டேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.